நான் டீம் பேர் சொல்லிட்டு போடுங்க.
மேட்ச் வந்து ஸ்பாட்டன் கும்மிடிகாம்பட்டி.
ஓகேண்ணா. Toss time.
8 over match.
ஓகேண்ணா.
ஒரு ஓகேண்ணா, ரெண்டு ஓவர் ரெண்டு. சரி. Toss win Gummidikampatti.
ஓகேண்ணா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மூணாவது டேயில் இருக்கோம். ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச்சு யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிகாம்பட்டி விசஸ் ஸ்பாட்டன். 8 ஓவர் மேட்ச் தான். அதேமாரி தான் 3 ஓவர் சர்க்கிள். கும்மிடியாம்பட்டி பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டன் உள்ளே வந்துட்டாங்க எல்லோரும். ஃபுல் டிஸ்கஸ் போயிட்டு இருக்குது. பேட்டிங் டீம் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ராம் இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் சூட் என்ற விக்ரம். ஃபஸ்ட் ஓவர் போட அஜய் வந்திருக்காரு. First over power play. 3 power பிளேக்கு பார்த்தீங்கன்னா 3 பவுலர் யூஸ் பண்ணோம். New bowler. First over first ball. First பாலே நல்ல லைனில் தாங்க வந்தாங்க. அங்கே கேப்பில் போயிடுச்சு பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ராம். குட் ஷாட்டுங்க. இரண்டாவது பந்து நல்ல லைனில் போட்டாருங்க. சேம் பால் தான், பட் மிஸ் பண்ணியிருக்காரு. இந்த பால் போல்டை பிடுங்கியிருக்காருங்க அஜய். சரியான பவுலிங்க. ஸ்டிக்கை பறக்க விட்டுருக்காருங்க அஜய். ஃபஸ்ட்டு விக்கெட் இழக்கிறாங்க கும்மிடியாம்பட்டி. நியூ பேட்ஸ்மேன் தாமோந்திரன் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுறா ஃபஸ்ட் பால். அங்கே ஒரு லெக் பைங்க. இங்கே ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க. குயிக்காக ஒரு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சூட் வந்திருக்காரு விக்ரம். ஒரு பிக் ஹிட்டருங்க இவருங்க. பட்டுச்சுன்னா எங்கேயோ போவாங்க, 100 மீட்டர் கடந்து போவோம்.
அடிச்சிருக்காருங்க சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு பாலு. இப்போ தாங்க லேண்டே ஆகுது. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சூட்டுன்ற விக்ரம். சொன்னீங்க பார்த்தீங்களா, லாங் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனுங்க இவர். பட்டுச்சுன்னா கட்டே படுத்த முடியாதுங்க இவரை. ஃபஸ்ட்டு பாலே பனிஷ் பண்ணியிருக்காருங்க. தப்பான பால் தெரிஞ்சாவே பனிஷ் பண்ணிடணும், அதுதான் பண்ணியிருக்காரு விக்ரம். இந்த பால் ஒரு டிஃபென்ஸுங்க. இங்கே டேடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு குயிக் சிங்கிளுங்க. ஃபஸ்ட்டு ஓவருடைய கடைசி பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாருங்க. போல்டை பறக்க விட்டுருக்காருங்க திருப்பணும். அஜய் 2 விக்கெட் எடுக்கிறாருங்க. சரியான பந்துங்க. ஓவர். ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 13 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட்லேருந்து கும்மிடியாம்பட்டி. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட பாஸ்கர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Vikram. Second over first ball. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. பேட்ஸ்மேனே நடந்துட்டார். Good bowling for Bhaskar.
அடுத்த ரவுண்டு அப்படி
New batsman பார்த்தீங்கன்னா சிவகுமார் இறங்கியிருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால்.
ஆ சரிப்பா சரி.
இரண்டாவது பந்து ஒரு டாஸ் பாலை வாங்கி சொருகி இருக்காருங்க. ஃபஸ்ட்டு பாலு சிக்ஸுங்க. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சிவகுமார். பயங்கரமாக விளாடுவார்னு நினைக்கிறேன். தப்பான பாலை கரெக்டாக அடிச்சிட்டாருங்க. இந்த பாலும் லெக் திசையிலே அடிச்சிருக்காரு. அங்கே குட் ஃபீல்டிங்க. ரன் அவுட் சான்ஸ். சரியாக கலெக்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக ரன் அவுட் ஆயிருக்குங்க. Dot ball. இந்த பால் ஸ்லோயராக போட்டாருங்க. தூக்கி சொருகி இருக்காரு அங்கே. கண்டிப்பாக அந்த தென்னை மரத்துலேயே போய் குத்திருக்குங்க. மிகப்பெரிய ஆறுங்க. 2 சிக்ஸை பதிவு பண்ணுறாருங்க சிவகுமார். வேற மாதிரிங்க சிவகுமார். ஐந்தாவது பந்து. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க. இல்லைங்க, வந்து லெக் அம்பையர் வந்து நோ பால் கொடுத்துருக்காரு. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச பந்துங்க.
இந்த பால் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே குட் ஃபீல்டிங்க மேகா. ஒரு குயிக் சிங்கிளுங்க. லாஸ்ட் பால் ஒரு டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. டாட் பாலுங்க. 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 27 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிடியாம்பட்டி. மூணாவது பவர் பிளே ஓவர் போட உதயா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க. அங்கே போயிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா கணபதி வந்திருக்காரு. இரண்டாவது பந்து நல்ல லைனில் போட்டாருங்க. இந்த பால் கண்டிப்பாக டாட்டு தான். கரெக்டான இடத்துல போடுறாருங்க உதயா. மூன்றாவது பந்து அகேன் நல்ல லைனில் தான். அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. அங்கே டிவேட் ஆகிட்டு போயிடுச்சுங்க கல்லில் பட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் முட்டியிருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் அண்ணாந்து மட்டும் தான் பார்க்கணும். கரெக்டாக போயிட்டு மாங்காய் கொல்லியிலே குத்திருக்குங்க. மூணாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாருங்க. வேறு லெவல் ஷாட்டுங்க. இந்த பாலும் சரியாக அடிச்சிருக்காருங்க. அங்கே ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரிங்க. ரெண்டு பெரிய ஷாட்டு பதிவு பண்ணுறாருங்க. இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க. ஆனால் ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போல் கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஒரே ரன்னு மட்டுங்க. 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 40 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிடியாப்பட்டி. பவர் பிளே ஓவர் வந்து சரியாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நாலாவது ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா அஜய் வந்திருக்காரு. ஃபஸ்ட் பால் பாலே அகைன் பார்த்தீங்கன்னா விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க அஜய். இவர் மட்டுமே 3 விக்கெட் எடுத்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் ராமன் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் அகெயின் ஸ்டிக் லைனுக்கே வந்தாருங்க. ஒரு டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. அங்கே குட் டேக்கனுங்க மேகா. நல்லா பிடிச்சாருங்க. விக்கெட்டுங்க.
கரெக்டாக போட்டுருக்காருங்க. இவர் வந்தாவே கண்டிப்பாக விக்கெட் விக்கெட்டாக எடுத்துகிட்டு இருக்காருங்க அஜய். நியூ பேட்ஸ்மேன் குமரேசன் இறங்கியிருக்காரு, லெஃப்ட் பேட்ஸ்மேன். நான்காவது பந்து அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க, டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து போல்டுங்க. சரியான பால் போடுறாருங்க அஜய். குட் பவுலிங்க. நியூ பேட்ஸ்மேன் விவேக் வந்திருக்காரு. கடைசி பால் விக்கெட்டுக்கான ஒரு அப்பீலுங்க. இல்லைங்க, டாட் பாலுங்க. ஓவர். இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா மெய்டனாக போட்டுருக்காருங்க. அதே ஸ்கோர் தாங்க, 40ங்க. அஞ்சாவது ஓவர் போட சுகுமார் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சிவகுமார். ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு ஷாட்டுங்க. அங்கே நல்ல ஃபீல்டிங்க. அங்கே பாஸ்கர் ஜம்ப் பண்ணி பிடிச்சாரு. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் விவேக் வராரு. ரெண்டாவது பந்து நல்லா போட்டாருங்க. அகெயின் ஒரு ஸ்டிக் லைனில் தான் வந்தார். அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் மட்டும். தேர்ட் பால் ஒரு கொடி ஏற்றிருக்காரு. அங்கே கோகுல் இருக்கார். கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு லைஃப் கொடுத்துருக்காருங்க சிவகுமாருக்கு. நல்லா ஒரு பட்டுன்னு இருந்துச்சு, சரியாக கனெக்ட் ஆகலை. இந்த பால் அடிச்சிருக்காங்கங்க. தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. அங்கே எங்கே பார்த்தாலும் பாஸ்கராகவே இருக்கார். ஓடி வந்து மிஸ்ஃபீல்ட் பண்ணியிருக்காரு. அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள். இந்த பால் சொருகி இருக்காருங்க. கண்டிப்பாக பட்ட உடனே தெரிஞ்சு ஆறுன்னு. ஆறுங்க. சரியான அடி அடிச்சுட்டு இருக்காருங்க. ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு இருக்காரு சிவகுமார். ஐந்தாவது ஓவருடைய கடைசி ஒரு பால். அகேன் அடிச்சிருக்காரு. அங்கே கோகுல் இந்த பாலாவது பிடிப்பாரா? பிடிச்சிருக்காருங்க. விக்கெட்டாகி வெளியேறிட்டு இருக்காரு சிவகுமார். நல்லா விளாட்டு இருந்தாருங்க.
விக்கெட்டை பிடிக்கிறாரு.
அடுத்தது
50 ரன் அடிச்சிருக்காங்க, 7 விக்கெட் ஆகியிருக்காங்க கும்மிடியாம்பட்டி. அகைன் பார்த்தீங்கன்னா உதயா வராரு 6வது ஓவர் போட. ஃபஸ்ட்
ஒய்டு
பாலு அம்பேர் என்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருக்காரு. இரண்டாவது பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காருங்க. அங்கே
மாங்காய்
போய் விழுந்துருச்சுங்க மாங்காய் குள்ளிக்கே.
வைடு அடிக்கிறாரு புலி மாதிரி.
சரியான ஷாட்டுங்க விவேக். இந்த பாலும் அதே ஷாட்டுக்கு தான் முயற்சி, பட் டாட் பாலுங்க. இந்த பால் மிகப்பெரிய ஒரு ஒய்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேகனுங்க அங்கே டேடி சன்லைட், பட் இருந்தாலும் பிடிச்சாருங்க. நல்லா அடிச்சுட்டு இருந்தார் விவேக். விக்கெட்டாகி விளையாட்டு இருக்காருங்க. உதயா ஃபஸ்ட் விக்கெட் எடுக்கிறாருங்க. நியூ பேட்ஸ்மேன் ராஜ்குமார் இறங்கியிருக்காரு. 8 விக்கெட் ஆகிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டு தான் இருக்குது. ஓவர் நிறையா இருக்குங்க. இன்னும் 2 ஓவர் இருக்குங்க. ஒரு டிஃபென்ஸ் மைண்டு சரியான ஆளே 8, அதுக்கு மேலே எகிரி பிடிக்கிறாருங்க உதயா. ஒரு டாட் பால். இந்த பாலும் டிஃபென்ஸுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே மேகா ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. பட்டு இருந்தால் ரன் அவுட் ஆகிருக்கும். ஒரு சிங்கிள் ஓவருங்க. 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 58, 8 விக்கெட் ஆகியிருக்காங்க கும்மிடியாம்பட்டி. கடைசி 2 ஓவர் இருக்குங்க. 7வது ஓவர் போட சுகுமார் வந்திருக்காரு. அவருக்கான 2வது ஓவர். ஃபர்ஸ்ட் பால் ஒரு பெரிய சுத்துங்க, டாட் பால். இரண்டாவது பந்து அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அகேன் டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து இந்த பால் தரையோட தரையாக தட்டிட்டு ஓட்டு இருக்காரு. இந்த குட் ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள். நான்காவது பந்து பெரிய ஷாட் அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா அவரே பிடிச்சிருக்காருங்க. விக்கெட்டுங்க. 9வது விக்கெட்டு இழக்கிறாங்க கும்மிடியாம்பட்டி. கடைசி விக்கெட்டில் இறங்கியிருக்காரு சந்தோஷ். ஐந்தாவது பந்து
நெரிக்கிறாரு பையா. ஆமா.
இந்த பால் ஒயிடுங்க. ஐந்தாவது பந்து ஸ்டிக் லைனில் வந்தார், தூக்கி அடிச்சிருக்காரு. இந்த பால் ஒரே ஒரு ரன்னுங்க. நல்லா கனெக்ட் பண்ணார். கொஞ்சம் உள்ளே போயிருந்தா அது சிக்ஸாக மாறி இருக்கும். சிங்கிள்ங்க. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஒரு டாட் பாலுங்க. ஓவர். 7 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 61 ரன் அடிச்சிருக்காங்க கும்மிடியாம்பட்டி. 9 விக்கெட் இழந்திருக்காங்க. கடைசி ஓவரை போட தங்கவேல் வந்திருக்காரு.
44.
ஃபர்ஸ்ட் பால் ஸ்டிக் லைனில் வந்தார். ரன் அவுட் சான்ஸுங்க. ஓ, சரியாக படலைங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் வராரு சந்தோஷ். ஒரு சிங்கிள். இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே நல்ல ஒரு முயற்சி இருந்தாலும் நல்ல அடிங்க சந்தோஷ். லாஸ்ட் ஓவரை ஒரு சிக்ஸை பதிவு பண்ணுறாருங்க சந்தோஷ்.
கைக்கே எட்டாது, என்ன ஆயிட்டு போச்சு.
மூன்றாவது பந்து அகேன் அடிச்சிருக்காரு. அக்ராஸ் சுட்டு இருக்காரு. அங்கே பவுண்ட்ரிங்க. அங்கே இங்கே வந்து காமிக்க முடியல, பசங்களாம் வந்து நின்று இருக்கானுங்க. ஸோ அதனால் மறைச்சிக்கிச்சு. ஸோ பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு சந்தோஷ். ஒரு 6 ஒரு 4ன்னு விளாசிட்டு இருக்காருங்க கடைசி ஓவரை. நான்காவது பந்து அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. இல்லைங்க, அவரே பிடிச்சிருக்காருங்க. ஒரு டாட் பால். ஐந்தாவது பந்து. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. அங்கே பாஸ்கர் ஒரு மிஸ்ஃபீல்டுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 2 ரன்னுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பால் இருக்குது. இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஒரு லெக் பைங்க, சாரி பைஸு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. 75 ரன் அடிச்சிருக்காங்க 8 ஓவருக்கு. 76 டார்கெட் ஃபார் ஸ்பாட்டன். செகண்ட் இன்னிங்ஸில் பார்ப்போம். செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. மதன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மேகா இறங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட குமரேசன் வந்திருக்காரு.
First over first ball. First பாலே ஒரு டிஃபென்ஸ் மைண்டில் தான் வந்திருக்கார் போல் மதன். ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க கும்மிடியாம்பட்டி. இரண்டாவது பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. அங்கே ஆள் நிற்க வச்சு தான் போட்டார். பட் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு மதன். மூன்றாவது பந்து அகேன் பெரிய ஷாட்டு குறுக்க கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பாக உள்ளே போட்டால் வெளில அடிச்சிருவாருன்ற மாதிரி அடிச்சிருக்காரு மதன். நான்காவது பந்து அகெயின் ஒரு ஸ்டைலாக அடித்தாருங்க. அங்கே பின்னாடி போனால் ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஐந்தாவது பால் பார்த்தீங்கன்னா டாட் பாலாக போட்டுருக்காரு குமரேசன். கடைசி பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஆளே இல்லைங்க. கண்டிப்பாக பவுண்ட்ரி தாங்க. பவர் பிளேன்றதுனால பவுண்ட்ரி. ஓவர். ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 15 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் மேகா வந்திருக்காரு. கேப் பார்த்து தட்டுவாருங்க இவர். ரெண்டாவது ஓவர் போட ராஜசேகர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மேகா. ஃபர்ஸ்ட் பால். ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் சைடில் தட்டி விட்டுருக்காரு. அங்கே பவுண்ட்ரிங்க. கேப்பில் தட்டி விட்டுருக்காருங்க. நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கேப்பில் விளாடுவார் நல்லா. ஆளை பார்த்து அடிப்பாருங்க கரெக்டாக கேப்பில். மேகா ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி அடிக்கிறாரு. இரண்டாவது பந்து குறுக்க கொடுத்தாருங்க. இந்த பால் டாட்டுங்க.
டாஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணுக்குது.
மூன்றாவது பந்து ஒரு டாஸ் பாலை கரெக்டாக குறுக்க கொடுத்தாரு. அங்கே பவுண்ட்ரி போகுமா? போகலைங்க அங்கே. ஸோ 2 ரன்னுங்க. இந்த பால் ஆஃப் சைடில் கரெக்டான ஒரு ஷாட்டுங்க. அகேன் பவுண்ட்ரிங்க. போன பாலே பவுண்ட்ரி போக வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. இந்த பால் பவுண்ட்ரி அடிச்சிருக்காருங்க மேகா. இந்த பாலும் ஆஃப் சைடில் தட்டியிருக்காரு. பட் டாட்டுங்க. கடைசி பந்து அகேன் அங்கே ஃபீல்டர் வச்சு போட்டிருக்காங்க. அங்கே கேட்சை விட்டு இருக்காருங்க. பவுண்ட்ரிங்க.
2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 29 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன். No wicket. மூணாவது பவர் பிளே ஓவர் போட கணபதி. ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பாலே நல்லா போட்டுருக்காருங்க. டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து, ஓ ஒரு இன்சைட் எட்ஜுங்க, பின்னாடி வந்துடுச்சு. ஒரு சிங்கிள்ங்க. மூன்றாவது பந்து கேட்சுக்கான வாய்ப்பு தான், பட்டு பின்னாடி யாருமே இல்லை. அகேன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. நல்லா போட்டுருக்காருங்க கணபதி. நான்காவது பந்து பெரிய ஷாட். இந்த பால் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் முட்டிட்டாருங்க. கண்டிப்பாக ஆறுதாங்க அது, பட்டவொடனே தெரிஞ்சுங்க. பெரிய ஷாட்டுங்க மதன் பேட்டில் இருந்து. ஐந்தாவது பந்து வாங்கி அடிச்சாருங்க, குத்த விட்டு கொன்று இருக்காருங்க அங்கே மதன். நல்ல ஒரு ஷாட்டுங்க. பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிக்கிறாருங்க மதன். கடைசி பந்து நல்ல பந்துங்க. இந்த பால் பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஓவர். 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 43 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன். நோ விக்கெட்டுங்க. நாலாவது ஓவர் பார்த்தீங்கன்னா குமரேசனே வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸ்ட்ரைக்கில் மேகா. ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பால் பார்த்து அடிச்சிருக்காருங்க ஆஃப் சைடில். அங்கே பவுண்ட்ரிங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மேகா. ஆஃப் சைட்லேயே தட்டி விட்டு இருக்காருங்க. ரெண்டாவது பவுல் குறுக்க கொடுத்துருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க. அகேன் பவுண்ட்ரிங்க. 2 பவுண்ட்ரிங்க பேக் டு பேக் மேகா பேட்டில் இருந்து. மூன்றாவது பந்து அகேன் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. இல்லைங்க, பம்ப் ஆயிடுச்சுங்க. அகேன் பவுண்ட்ரிங்க. ஆர்டிக் பவுண்ட்ரி அடிக்கிறாரு Megha. Fourth ball straight to straight அடிச்சிருக்காரு. அங்கே வாய்ப்பே இல்லைங்க, அது ஆறுங்க. எல்லா பாலும் அடியாகவே இருக்குங்க.
அவனை போட சொல்லுன்னு நான் சொல்றேன்.
ஐந்தாவது பந்து அகேன் ஆஃப் சைடில் தட்டி விட்டுருக்காரு. கேப்பில் போயிட்டு இருக்கு. ஒரு சிங்கிள்ங்க. கடைசி பவுல் ஒரு டிஃபென்ஸுங்க. டாட் பால் ஓவருங்க. 62 ரன் அடிச்சிருக்காங்க 4 ஓவருக்கு ஸ்பாட்டன். ஐந்தாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க, பார்த்து. 6ங்க. நின்று அடிக்கிறாருங்க ஒரே இடத்துலேருந்து. மேகா ஒன் சைடாக மாற்றிட்டாருங்க அவர். மூன்றாவது பந்து அகெயின் பெரிய ஷாட்டுக்கு முயற்சி, சரியாக மீட் ஆகலை. இங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. பவுண்ட்ரிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 4 ரன்னு தான் அடிக்கணும். ஓவர் எக்கச்சக்கமாக இருக்குது. சரியாக மீட் ஆகலைங்க. ஃபுட்பால் விளாட்டு இருக்காரு. ஒரு பவுண்ட்ரிங்க. மேட்ச் வின் பை ஸ்பாட்டனுங்க. மேகாவும் மதனும் ரெண்டே பேர் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்சில் மீட் பண்ணலாம்.